Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஹாட்ஸ்பாட் மூவி. இந்த படத்தில் கலையரசன், சாண்டி, அம்மு அபிராமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மே 17ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளியான கல்வன் மூவி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து த பாய்ஸ் என்கிற தமிழ் மூவி சிம்பிளி சவுத் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தில் சந்தோஷ், ரெடின் கிங்ஸ்லி, மொட்ட ராஜேந்திரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஜாரா ஹட்கே ஜாரா பச்கே என்கிற ஹிந்தி மூவி இந்த வாரம் மே 17ஆம் தேதி ஜியோ சினிமாவில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல விக்கி கௌசல் மற்றும் சாரா அலிகான் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து தெல்மா தி யூனிகான் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் மே 17ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அனிமேஷன் காமெடி மூவி. அடுத்து ராஜமௌலிஸ் பாகுபலி என்கிற வெப் சீரிஸ் இந்த வாரம் மே 17ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அனிமேஷன் வெப் சீரிஸ். அடுத்து அவுட்டர் ரேஞ்ச் என்கிற வெப் சீரிஸ் இந்த வாரம் மே 16ஆம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த டிராமா வெப் சீரிஸ். அடுத்து த எயிட் ஷோ என்கிற வெப் சீரிஸ் இந்த வாரம் மே 17ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.